உலகத்துக்கே முதன் முதலாக காப்பியத்தை கொடுத்த ஒரு மொழி கிரேக்கம். உலகத்தில் முதன் முதலாக உலக செம்மொழி என்கிற அந்தஸ்தினை முதன் முதலாக சொல்லிய மொழி கிரேக்கம். இன்னைக்கு ஆங்கில மொழிக்கு ஒரு கலைச்சொல் தேவை என்றால் கிரேக்கத்திலும் லத்தீனிலும் போய்தான் அவர்கள் கலைச்சொல்லினை எடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மொழி கிரேக்கம். கிரேக்கத்தை பார்த்துதான் லத்தீன் வளர்ந்தது. ஹோமர் பாடியது ரெண்டு காப்பியம், ஒன்று இலியட், மற்றொன்று ஒடிசி. இப்போ இலியட் என்கிற காப்பியத்தில் ஒரு பெண்ணை இலியட் என்கிற ஒரு ஆண் சிறை வைத்தான். அந்த பெண்ணை மீட்பதற்காக நடத்தப்பட்ட போர்தான் ஹோமர் பாடிய இலியட் என்று காப்பியம் சொல்கிறார். இப்படி மற்ற மொழிகளில் பெயரை சொல்லி, இந்த ஆணின் பெயர் இது, இந்த பெண்ணின் பெயர் இது என்று பெயரை சொல்லி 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 இலக்கியங்கள் இருக்கின்றன. தமிழில் அப்படி பெயர் இருக்காது தம்பி. திருமணம் ஆகியிருந்தாலும் திருமணம் ஆகவில்லை என்றாலும் ஒரு ஆணுக்கு பெயர் தலைவன், ஒரு பெண்ணிற்கு பெயர் தலைவி. இதுதான் மற்ற மொழிகளிலிருந்து தமிழ் மொழி வேறுபடக்கூடிய ஒரு இடம். பெயரை வைத்து இவன் மதத்தை கண்டறிவான், இனத்தை கண்டறிவான், இன்னும் பிற அடையாளங்களை கண்டறிவான் என்பதற்காக தமிழன் யாருக்கும் பெயரே வைக்க கிடையாது. தலைவன் என்று பெயர் வைத்திருப்பான், தலைவி என்றுதான் பெயர் வைத்திருப்பான். நற்றிணையில வரும், ஒரு தலைவனோ ஒரு தலைவியோ புன்னை மரத்துக்கு அடியில போய் நின்று பேசி சிரிச்சுட்டு இருப்பாங்க அன்பால். அந்த தலைவன் தலைவி எப்படிப்பட்டவர்கள்? ரெண்டு பேரும் பணக்காரர்கள், அதனால் பழகினார்களா? இல்லை. ரெண்டு பேரும் ஒரே தெருவை சேர்ந்தவர்கள், அதனால் சந்தித்து பேசுகிறார்களா? இல்லை. பக்கத்து பக்கத்து வீடா? கிடையாது. ஒரே மதமா? கிடையாது. மாணவர்களே, எந்த அடையாளமும் கிடையாது. அன்பால் ஒரு தலைவன் ஒரு தலைவியை நேசித்தான், ஒரு தலைவி தலைவனை நேசித்தாள். ரெண்டு பேரும் புன்னை மரத்துக்கு அடியில நின்று பேசுறாங்க. அவ்வாறு பேசும் பொழுது தலைவி வழக்கத்துக்கு மாறா வெட்கப்படுறா. சரியா பேச மாட்டேங்கிறா தலைவன் கிட்ட. நேத்து நான் நல்லா பேசினேன், இன்னைக்கு ஏன் சரியா பேச மாட்டேங்கிற தலைவன் கேட்கிறான். இல்ல, இந்த புன்னை மரம் இருக்க எங்க அம்மா சொன்னாங்க, என்னுடைய தங்கச்சின்னு சொன்னாங்க. அப்படியா? எப்படி புன்னை மரம் உனக்கு தங்கச்சி ஆகும்? கேட்கிறவன் தலைவன் கேட்கிறான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது விளையாண்டுகிட்டு இருந்தேன், ஒரு இந்த கொட்டையை கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல சாப்பிட்டுட்டு போட்டுட்டேன், அது இன்னைக்கு மரமா முளைச்சி பெருசா வந்துருச்சு. எங்க அம்மா சொன்னாங்க, உன்னை விட இந்த மரம் நல்லா இருக்கு, சிறந்தது, உனக்கு தங்கச்சியா நினைச்சுக்கோன்னு சொன்னாங்க. அதனால இந்த இடத்துல என் தங்கச்சி முன்னாடி உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு வெட்கப்படுறேன்னு தலைவி சொல்றான். இதை சொல்லக்கூடிய காலகட்டம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்களுடைய அன்பு, காதல் எப்படியாக இருந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சான்று. எப்படி இருந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சான்று.
எனவே நேசித்திருக்கிறார்கள். ஒரு பெண், ஒரு ஆண் மரத்தை நேசித்திருக்கிறார்கள். பாட்டனி சார் உங்களுக்கு பாடம் நடத்துவார். வங்காளத்தில் போஸ் என்பவர் தாவரங்களின் பண்புகளை கண்டறிந்தார். மேற்கு வங்காளத்தில் அல்லது கொல்கத்தாவில் போஸ் என்பவர், ஜேசி போஸ் அவர் பேர், அவர்தான் தாவரங்களுக்கு மனித பண்புகள் இருக்கின்றன என்பதை கண்டறிந்து மெய்ப்பித்து சொன்னார். இப்படி தாவரங்களுக்கு மனித பண்பு, உயிர் இருக்கின்றன என்று ஜேசி போஸ் சொல்லக்கூடிய காலகட்டம் பின்னாடி. தமிழில் தாவரத்தை நேசித்து வாழ்ந்திருக்கிறான் ஒரு மனிதன், ஒரு பெண்மணி வாழ்ந்திருக்கிறாள் என்று சொல்லக்கூடிய காலகட்டம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு மாணவர்களே, நேற்று இன்னைக்கு இல்லை.